திருக்குறள் நூலாசிரியர் திருவள்ளுவர். பால் பொருட்பால். இயல் குடியியல்.
அதிகாரம் 106 இரவு. குறள் எண் 1051. இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர்பழி தம்பழி அன்று. இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர்பழி தம்பழி அன்று. விளக்கம்: இரந்து கேட்க தக்கவரைக் கண்டால் அவனிடம் இரக்க வேண்டும். அவர் இல்லை என்று ஒளிப்பாரானால் அது அவர்க்கு பழி, தமக்கு பழி அன்று. அதிகாரம் 106 இரவு. குறள் எண் 1052. இன்பம் ஒருவர்க்கு இரத்தல் இறந்தவை துன்பம் உறாவரின். இன்பம் ஒருவர்க்கு இரத்தல் இறந்தவை துன்பம் உறாவரின். விளக்கம்: இரந்து கேட்ட பொருள் துன்பமுறாமல் கிடைக்குமானால் அவ்வாறு இரத்தலும் இன்பம் என்று சொல்லத்தக்கதாகும். அதிகாரம் 106 இரவு. குறள் எண் 1053. கரப்பிலா நெஞ்சின் கடனறிவார் முன்னின்று இரப்புமோ ரேயிர் உடைத்து. கரப்பிலா நெஞ்சின் கடனறிவார் முன்னின்று இரப்புமோ ரேயிர் உடைத்து. விளக்கம்: ஒளிப்பு இல்லாத நெஞ்சும் கடைமையுணர்ச்சியும் உள்ளவரின் முன்னே நின்று இரந்து பொருள் கேட்பதும் ஓர் அழகு உடையதாகும். அதிகாரம் 106 இரவு. குறள் எண் 1054. இரத்தலும் இதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு. இரத்தலும் இதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு. விளக்கம்: உள்ளதை மறைத்து கூறும் தன்மையை கனவிலும் அறியாதவரிடத்தில் இரந்து கேட்பதும் பிறர்க்கு கொடுப்பதைப் போன்ற சிறப்புடையது. அதிகாரம் 106 இரவு. குறள் எண் 1055. கரப்பிலார் வையகத்து உண்மையால் கண்ணின்று இரப்பவர் மேற்கொள்வது. கரப்பிலார் வையகத்து உண்மையால் கண்ணின்று இரப்பவர் மேற்கொள்வது. விளக்கம்: ஒருவர் முன் நின்று இரப்பவர் அந்த இரத்தலை மேற்கொள்வது உள்ளதை இல்லை என்று ஒளித்துக் கூறாத நன்மைகள் உலகத்தில் இருப்பதால் தான். அதிகாரம் 106 இரவு. குறள் எண் 1056. கரப்பெடும்பை எல்லாரை காணின் நிரப்பெடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும். கரப்பெடும்பை எல்லாரை காணின் நிரப்பெடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும். விளக்கம்: உள்ளதை ஒளிக்கும் துன்பநிலை இல்லாதவரை கண்டால் இரப்பவரின் வறுமை துன்பம் எல்லாம் ஒரு சேரக் கெடும்.
அதிகாரம் 106 இரவு. குறள் எண் 1057. இகழ்ந்தெள்ளாது ஈவாரைக் காணின் மகிழ்ந்துளம் உள்ளுள் உவப்பது உடைத்து. இகழ்ந்தெள்ளாது ஈவாரைக் காணின் மகிழ்ந்துளம் உள்ளுள் உவப்பது உடைத்து. விளக்கம்: இகழ்ந்து எள்ளாமல் பொருள் கொடுப்பவரைக் கண்டால் இரப்பவரின் உள்ளம் மகிழ்ந்து உள்ளுக்குள்ளே உவகை அடையும் தன்மையுடையதாகும். அதிகாரம் 106 இரவு. குறள் எண் 1058. இரப்பாரை இல்லாயின் ஈருங்கண்மா ஞாலம் மரப்பாவை சென்றுவந் தற்று. இரப்பாரை இல்லாயின் ஈருங்கண்மா ஞாலம் மரப்பாவை சென்றுவந் தற்று. விளக்கம்: இரப்பவர் இல்லையானால் இப்பெரிய உலகின் இயக்கம் மரத்தால் செய்த பாவை கயிற்றினால் ஆட்டப்பட்டு சென்று வந்தாற் போன்றதாகும். அதிகாரம் 106 இரவு. குறள் எண் 1059. ஈவார்கண் என்னுண்டாம் தோற்றம் இறந்துகோள் மேவார் இலாஅக் கடை. ஈவார்கண் என்னுண்டாம் தோற்றம் இறந்துகோள் மேவார் இலாஅக் கடை. விளக்கம்: பொருள் இல்லை என்று இரந்து அதைப் பெற்றுக் கொள்ள விரும்புவோர் இல்லாதபோது பொருள் கொடுப்பவனிடத்தில் என்ன புகழ் உண்டாகும்? அதிகாரம் 106 இரவு. குறள் எண் 1060. இரப்பான் வெகுளாமை வேண்டும் நிரப்பிடும்பை தானேயும் சாலும் கரி. இரப்பான் வெகுளாமை வேண்டும் நிரப்பிடும்பை தானேயும் சாலும் கரி. விளக்கம்: இரப்பவன் எவரிடத்திலும் சினம் கொள்ளாதிருக்க வேண்டும். அவன் அடைந்துள்ள வறுமை துன்பமே அவனுக்கு அறிவு புகட்டும் சான்றாக அமையும். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.